அமெரிக்கா தீர்மானத்தை நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. இந்திய அரசு, சிங்கள அரசு, இந்திய அரசு, சிங்கள அரசு, இந்திய அரசு, சிங்கள அரசு.
அறிவித்திடு, தமிழ் ஈழத்தை அறிவித்திடு. விடமாட்டோம், விடமாட்டோம், விடுதலை சிறுத்தை விடமாட்டோம். வீழ்த்துவோம், வீழ்த்துவோம், காங்கிரஸை வீழ்த்துவோம். வேறு அறுப்போம், வேறு அறுப்போம். விடமாட்டோம், விடமாட்டோம், விடுதலை சிறுத்தை விடமாட்டோம். ஈழ தமிழரை கொன்று குவித்த இனவெறிய கும்ப ராஜபக்சவை தூக்கிலிடு, தூக்கிலிடு. ராஜபக்சவை தூக்கிலிடு. அறிவித்திடு, அறிவித்திடு, தமிழ் ஈழத்தை அறிவித்திடு. மத்திய அரசு, மோடி அரசு, வேறு அறுப்போம், வேறு அறுப்போம். சிங்கள காரர்ல வேறு அறுப்போம். வென்று அடுப்போம், வென்று அடுப்போம். விட மாட்டோம். விடுதலை சிறுத்தை நாங்கள் விட மாட்டோம். ஈழ தமிழரை கொன்று குவித்த இனவெறிய ராஜபக்சவை தூக்கிலிடு. அறிவித்திடு, அறிவித்திடு. தமிழ் ஈழத்தை அறிவித்திடு, அறிவித்திடு.
அமெரிக்க அரசு சிங்கள காடவெறியன ராஜபக்சேய தூக்கிலிட வேண்டும். இந்திய அரசு முழுமையாக அதை ஆதரிக்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் இன்று பசு மறியல், ட்ரெயின் மறியல், போஸ்ட் ஆபீஸ் மறியல், தாலுகா ஆபீஸ் முத்திரை போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் 33 மாவட்டத்திலையும் எங்களோட வர நாங்கள் ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். இன்று ரயில் மறியலுக்காக விடுதலை சிறுத்தைகள்.
போராட்டம் வெல்லட்டும்.
Off the TV, off the TV.